இங்கே பாருங்க, இந்த நகை மரம் அது தானே போல் வந்து இப்படியே கிடக்குது. இது பரவாயில்ல, ஓகே தான். இது வந்து சீத்தா மரம், இதில் காய் இருக்குது, இது ஓகே தான். பார்த்தீங்களா, இதில் சீத்தா காய் நிறையாவே பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? சீத்தா நல்லாவே வந்திருக்கு. இதில் எல்லாம் நல்லா காய் பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. இந்த வேப்ப மரம் என்ன பண்ணுச்சு பார்த்தீங்களா? இது அழகா அடடா சூப்பராக வந்துட்டு இருந்தது. நான் பார்த்துட்டே இருந்தேன், வேப்ப மரம் இங்கே வந்ததுன்னா அழகாக இருக்குமேன்ட்டு. இதை பூரா இப்படி மேலே ஓர மரம் இப்படி வருமாமா. அதை வந்து இப்படி ஒடிச்சு காம்பை பூரா இப்படி ஒடிச்சிட்டு இருக்காரு அநியாயமாக. அது கொடையாட்டு இப்படி தொங்கிட்டு இருக்கு. இது நல்லா இருக்கா? அதில் இதில் ஒரு பவளமல்லி வச்சுட்ருக்காரு, விதை போட்டு இது முளைச்சி இது வந்தது. பவளமல்லி வேறு வந்துட்டு இருக்குது. இதில் பப்பாளி மரம் வந்து நிற்க முடியாமல் அது ஒரு கால் கொடுத்து நின்றுட்டு நூல் போட்டு கயிறு போட்டு கட்டியிருக்காரு வாழ்ந்து போய். அந்த மாதிரி ஒரு மரம். அதில் மாமரம் வேறு ஒன்று பெருசாக வந்திருக்கு. இது நான் சாப்பிட்டு போட்ட கொட்டை போட்டது. ஆனால் அழகாக வந்துருச்சு, பரவாயில்ல, இது ஓகே தான். ஆனால் வந்து இங்கே ஒரு புளிய மரம் பாருங்க. புளிய மரம் இவ்வளோ பெரிய பெருசாக ரொம்ப பெருசாக வந்து இதை வெட்டி விட்ருக்காரு. இதை ஆரம்பத்துலேயே இது வேண்டாம் அப்படின்னு இந்த மரத்தை புளிய மரமும் மாமரம் தென்னை மரம் வேற வச்சுட்ருக்காரு. இது எப்படி மூணுமும் ஒன்றா வரும்? கேப் இருந்தால் தானே வரும். அது தெரியாமல் சின்ன விளையாட்டு குழந்தைய வச்ச மாதிரி வச்சுருக்காரு. ஆனால் இது வளர்ந்து வந்துருச்சு, நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. மாமரம் வந்துருச்சு, புளிய மரம் வந்துருச்சு, தென்னை மரம் வந்துருச்சு, பெருசாக வந்துருச்சு. இது எப்படி மூணில் எப்படி காய்க்கும்? ஒரு மரம் இருக்கணும், மாமரம் மட்டும் இருந்தால் சரி. தென்னை மரம் இங்கே தேவையில்லாத இதை வச்சுட்டாரு. இது பார்த்தோன்னா இங்கே கேப் இல்லாமல் இருக்குது. இப்படியும் வைப்பாங்களா சொன்னால் அநியாயமாக சண்டைக்கு வர்றாரு. அது போக இங்கே பாருங்க, இது ஒரு நாவல் மரம் தன்னை போல் வந்தது தான், நாங்களாக போட்டது, கொட்டை போட்டது. இது செம்பருத்தி செடி. இது ஒன்று வந்து கிராஸ் பண்ணிட்டுங்களா?
அதை கிராஸ் பண்ணி வச்சிருக்கேன், செம்பருத்தியுமே நாவ மரத்தையும். ஆமாம், அது கிராஸு. அதை போக நவா மரத்தையும் கொய்யா மரத்தையும் கிராஸ் பண்ணியாச்சு.
இது ஒன்று வந்து இது கிராஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம், அது கொய்யாவும் நவாவும் கலந்து கலந்து.
அது பாட்டை தன்னை போல் வந்துட்டு இருக்குது. இது தன்னை போல் வந்தால் வருது, காய் வந்தால் வருது.
ஆமாம், கலந்து காய்க்கு.
இல்லை நம்ம காலத்துக்கு இருந்தால் இருக்குல்ல, வேணாம் வெட்டி விடணும், வெட்டி விட்டுட்டு போகிறாங்க. நம்ம வச்சது வந்துருச்சு, நல்லா தான் இருக்குது. இருந்தால் விளையாட்டு குழந்தை விளையாடுற மாதிரி பக்கம் பக்கம் வைப்பாங்களா?
வயசாகிட்டு அப்புறம் விளையாட்டு குழந்தை, அப்புறம் 70 வயசு மேலே இருக்கிற மரம் வைக்கணும்.
இது ஒரு 3 வந்துடுச்சு. புளிய மரம் அது தானாக வந்தது தான். அது வேண்டாம்னா அப்பவே வெட்டிக்கிட்டு போக வேண்டியது தானே.
வர்றது ஏன் வேண்டான்னு சொல்கிறது?
அப்புறம் பார்த்ததுன்னா இது பூரா கசகசன்னு வச்சுட்டு இருக்காங்க.
க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஆனால் வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு முடியல, அப்படி அப்படியே கிடக்குது, வந்துட்டு இருக்கு.
ஓட்டு ஓட்டு.
அதுக்கு இது நித்திய கல்யாணி இதெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு விட்டாச்சு. இதில் ஒரு துளசி செடி நல்லா அழகாக வந்துட்டு இருந்தது. அது மேலே வந்து இந்த சங்குப்பூ நிறையா வந்து இன்னைக்கு தான் பறித்தேன் காலையில். நிறையா வந்து இது படர்ந்து இது குப்புன்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, க்ளீன் பண்ணுறக்கு ஆள் இல்லை.
இதெல்லாம் வயசான காலத்தில் அவர் சொன்னால் கேட்கணுமல்ல, கேட்க மாட்டேங்கிறாரு. இப்படியெல்லாம் வேண்டாங்க, சிம்பிளாக இருக்கட்டு. மரம் இருந்தால் அழகாக தான் இருக்குது. அதுக்காக ரொம்பவுமே அடர்த்தியாக வச்சுட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது?